வணக்கம். தை மாதத்தில் பிறந்தவர்களோட ஆணாக இருந்தாலும் சரி, ஆனால் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பெண்களின் அந்த ஒரு எப்படி அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், தை மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் அதாவது பெண்களுக்கு முக்கியமாக சொல்லியிருக்காங்க. சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் போது தை மாதம் வந்து நம்ம அழைக்கின்றோம். இந்த ராசியானது சனி பகவானின் ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும். இது வந்து சூரியனுக்கு பக்கத்து வீடாகும். குருதேவருக்கு இது நீச்ச ராசியாகவும் ஆற்றல் மிக்க செவ்வாய்க்கு உச்ச ராசியாகவும் விளங்குகின்றது. இது சுக்கிரனுக்கு நட்பு வீடாகும். எனவே இந்த மகர அதாவது தை மாதத்தில் பிறந்தவர்கள் மகர ராசியில் சூரியன் வந்து சஞ்சரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மகர ராசி வந்து சனி பகவானுக்கு ரொம்ப உகந்த வீடு அப்படின்னு தெரியும். இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண உயரம் உடையவர்கள் தான். ஆனால் பெரும்பாலும் வந்து நடுத்தர உயரமாக இருப்பாங்க. எலும்புகள் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எதையுமே வந்து ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்க. கொஞ்சம் நல்ல அழகாகவே இருப்பாங்க. உண்மையான வயதை சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. இளமையாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பர்சன் வந்து இந்த தை மாதத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி நீண்ட கழுத்து இருக்கும், நீண்ட தலை இருக்கும், நல்ல விரிந்து பரந்த நெற்றி இருக்கும். இது மாதிரி நல்ல ஒரு தோற்றத்தை இவர்கள் உடையவர்கள். வெளி தோற்றம் எப்படி உள்ளுக்குள்ளே எவ்வளோதான் கவலை இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துகிற மாதிரியும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது ஏற்படுற மாதிரியும் பேசுவாங்க. அதாவது கபடம் இல்லாத ஒரு மனசு அப்படின்னு சொல்லுவாங்க, வெகுளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெகுளிய உடைய ஒரு நல்ல மனோபலம் கொண்டவர்கள் இவர்கள். அதாவது வந்தவர்க்கு வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா விருந்தளிக்கிறதுல இவங்க ரொம்ப ரொம்ப சூப்பரானவங்கங்க. அப்படி ஒரு பார்த்துப்பாங்க. வாங்க உட்காருங்கன்னு சொல்லி ரொம்ப விருந்து கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப ஒரு நல்ல முறையில் நடத்தி இந்த வீட்டிலேருந்து போகும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக போகக்கூடிய, சொந்தங்களை மதிக்கக்கூடிய, நண்பர்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனித பெண்ணாக இந்த தை மாதத்தில் இருக்கிற பெண்ணுங்க வந்து நினைப்பாங்க. அதாவது தன்னுடைய புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து சமமாக பார்ப்பாங்க. ஒரு பாதகமோ அது மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, ஆனால் வந்தவங்களை வந்து கவனிக்கிறதுல இவங்கள மாதிரி ஆள் அடிச்சிக்கவே முடியாதுங்க.
அதே மாதிரி தை மாதத்தில் பிறந்தவங்க வந்து கடமையை ரொம்ப அவங்க வந்து நேசிப்பாங்க. கடமையை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி எந்த சோதனை வந்தாலும் சரி வேதனையே பட மாட்டாங்க. என்னால் முடியும் போ அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சாதனை செய்யக்கூடிய மனிதர்கள் இந்த தை மாதத்தில் பிறந்தவர்களும் இருக்காங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவர், உலக நீதிபதி. எனவே இந்த அண்ட சராச்சரங்களின் நீதிபதி அப்படின்னா அந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட மகர ராசியில் சஞ்சரிக்கும் போது பிறந்த பெண்கள் வந்து குடும்பத்தில் யாராக இருந்தாலும், மாமியாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லுவாங்க, கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லுவாங்க, பாராட்டுற நேரத்தில் பாராட்டுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க. அது மாதிரி நல்லா கார் ஓட்ட தெரிஞ்சவங்க, டு வண்டியெலாம் நல்லா ஓட்டுவாங்க. பழைய வண்டியாக இருந்தாலும் அதை வாங்கி அவங்க ஓட்டும் போது அந்த அழகே தனி தான். எந்த வித ஒரு திறமையாக இருந்தாலும் அதை டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு ஒரு முன்னுக்கு வந்துடுவாங்க. அதாவது தை மாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக பேசுவாங்க. எதையுமே ரொம்ப இந்த வெட் வளவலா கொலவ கொலா அது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அழுத்தம் திருத்தமாக பேசுவாங்க. அதாவது ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பேர் அடிப்பாங்க. ரொம்ப ஹான ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு ஒழுக்கமான மனிதர். அடுத்தவங்களை வந்து இவங்க வந்து இவங்களை பார்த்தே அடுத்தவங்க வந்து தப்பு செய்ய யோசிப்பாங்க. நல்லா அடுத்தவங்களை திருத்துகிற ஒரு நல்ல ஒரு காவல்துறை அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அடுத்தவங்களை திருத்துறதுல அருமையான இந்த தை மாதத்தில் பிறந்த பெண்கள் வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க. ஏன்னா மகர ராசியில் அந்த செவ்வாய் சூரியன் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கவர்மெண்ட் வேலையில் அதிகாரத்தன்மையுடன், கண்டிப்பாக அதிகாரத்தன்மையுடன் இவங்க இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வராமல் அந்த அந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு சின்ன பிரச்சனையாக இது பண்ணி அடுத்தவங்களுக்கு வந்து அதை கரெக்டாக சுட்டி காட்டி வேறு எந்த பிரச்சனைக்கும் போகாமல் அதை வந்து சரியான நேரத்தில் சரியானபடி முடித்து வைப்பாங்க. வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருதுன்னா அதை வந்து நழுவ விடவே மாட்டாங்க. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பார்கள். பிடிக்காத நண்பர்கள், தனக்கு துரோகம் செய்யக்கூடிய நண்பர்கள்னால் உடனே ஒதுக்கிடுவாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது சாதாரணமாகவே இந்த தை மாதத்தில் பிறந்த பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டமான வேலையை வந்து ரொம்ப எளிதாக செய்து முடிப்பாங்க. அதாவது விடிய விடிய அந்த அவங்களுக்கு என்னங்க, விடிய விடிய வேலை பார்த்தா கூட அந்த வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு நினப்பாங்க. அதனால தான் ஜீரண உறுப்பில் வந்து பிரச்சனை வரும். தூக்கம் இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க வீட்டுக்காக. அப்போ ஜீரண உறுப்பில் பிரச்சனை வரும். அதனால நைட்டு வந்து நல்லா ஓய்வெடுங்க. நீங்கள் பெண்களுக்கு நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி கணவன், நல்ல கணவன் வந்து வந்து அமைவாங்க. வைகாசி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி மாதங்களில் பிறந்த அதாவது வாழ்க்கை துணை வந்து நல்லா அமையும். மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு வந்து ஒரு அந்த அளவுக்கு சொல்லலை, ஓரளவு தான். அதே மாதிரி ச தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு பயிர் தொழில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி இவங்க வந்து டாக்டராக இருந்தாங்க அப்படின்னா கைராசி டாக்டர் அப்படின்னு பேர் வாங்குவாங்க. பிறர் கைவிட்ட நோயாளியை கூட இவங்க தொட்ட உடனே அவங்களுக்கு குணமாயிடும். தொழிற்சாலை வந்து பயன்படுத்தினாங்கன்னா பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வச்சு பணி அமர்த்தக்கூடிய, அதாவது ஒரு பத்து பேரை வச்சாவது அஞ்சு பேரை வச்சாவது வே வேலை செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர்கள். அதே மாதிரி பொறியியல் துறையில், கட்டட வேலையில், விஞ்ஞானி ஆராய்ச்சி துறையில் வல்லுநராக இருப்பாங்க. வீர உழைப்புலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா வேலையுமே சமத்தாக செய்வாங்க. அடுத்தவர்களை சமத்தாக ப வேலை வாங்கி நல்லா சமத்தாக செய்வாங்க. சொந்த ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் திறமையாக அதில் வந்து வெ வெளிவருவாங்க. சிறந்த எழுத்தாளராக இருப்பாங்க, பயிற்சியாளராக இருப்பாங்க, விஞ்ஞானியாக இருப்பாங்க. புகழோடு இவங்க வந்து இருப்பாங்க. லட்சியத்தில் படிப்படியாக முன்னேறி அந்த உச்சத்தை அடையணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தீவிரமான ஆள். ஈடு இணையற்ற செல்வத்தை வந்து இவங்களால் கைப்பற்ற முடியும். ஆனால் இவர்களுக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் அப்படின்னு சொ அந்த பெண்களை பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பெண்கள் வந்து இந்த மாதிரி தை மாதத்தில் பிறந்த பெண்கள், அதாவது தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி தை மாதத்தில் பிறந்த பெண்கள் அந்த வீடே வந்து அவங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். இந்த பெண் பிறந்த பிறகு வீடே ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு. ஏன்னா மகர ராசியில் ச சனி பகவான் எட்டாம் எண்ணம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். அதே மாதிரி நீலம், நீலம் வந்து இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வாய்ந்த நிறமாக இருக்கும். நல்ல ஒரு எந்த இதுவும் செஞ்சாலும் இவங்களுக்கு நீல கலர் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்போதுமே தை மாதத்தை தான் நம்ம எல்லாருமே வரவேற்கிறோம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம வரவேற்கிறோம். தை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக இப்போ வந்து இருக்குது. அப்போ தை மாதம் அப்படின்னாலே நம்ம அறுவடை பண்ணி ஒரு ச கையில் வந்து பணம் புழங்கக்கூடிய ஒரு நேரம், அறுவடை செய்யக்கூடிய நேரம். அப்போ எல்லார் வீட்லேயுமே செல்வங்கள் கொழிக்கும், நல்ல ஒரு விவசாயம் செழித்து வளரக்கூடிய இந்த மாதத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஓஹோன்னு இருப்பாங்க. அடுத்தவங்க பார்த்து மெச்சும்படியாக இருப்பாங்க.
அடுத்தவங்க வந்து பொறாமப்படும்படியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. தாய் தகப்பன் சொல்கிறத யோசிக்கணும். யோசித்து எதையுமே நல்லதா கெட்டதான்னு ஆராய்ந்து பார்த்துட்டு இவங்க செஞ்சு பிடிவாதத்தை, தலைகணத்தை, தான் என்ற அந்த ஒரு தலைகணத்தை இவங்க விட்டுட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஒரு பெண்மணி யாருமே இருக்க முடியாது. எனவே பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பிடிவாதத்தை விட்டு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனவே தை மாதத்தில் பிறந்த பெண்களின் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ முதல் முதல்ல கேட்குறீங்க அப்படின்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் வந்து என்கிட்ட வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசலாம். எனவே தை மாதத்தில் பிறந்த பெண்களின் பலன்கள் அமோகமாக இருக்கும். நன்றி.